Hi guys, welcome back to our channel Kichu Sabi.
Hi guys, welcome back to our channel Kichu Sabi.
So இன்றைக்கி இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அன்னைக்கு வந்து நலங்கு வைக்கிற அந்த ஃபங்க்ஷன் தான் வந்து இருக்க போகிறோம்.
ஆமா, கல்யாணத்துக்கும் 2 டேஸ் முன்னாடி வந்து என்னன்னா நலங்கு வைப்பாங்க.
ஸோ வந்து இங்கே வந்துரு.
நம்ம சைட்லலாம் பந்தக்கால் வச்சா நலங்கு வச்சு வளையல் போட்டு விடுவோம். கிட்டத்தட்ட வளகாப்பு இதுவும் ஒரே மாதிரியே இருக்கும். ஸோ அதுதான் வந்து இப்போ வந்து பண்ண போறோம். அக்கா வந்து என்ன வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அது நம்ம சேனல்ல கொஞ்சம் ஹிட்டான வீடியோ அது.
ஆமாம், இருக்கும்.
நான் வந்து எதையோ எடுத்து சாப்பிட்ற மாதிரி இன்னைக்கு அதே மாதிரி வந்து அக்காவையும் வந்து நம்ம வீடியோ வந்து எடுக்க போறோம். நான் பாத்தீங்கன்னா காலையில தான் நம்ம வந்தோம், காலையில இல்ல மதியம் தான் நம்ம வந்தோமே.
ஸோ வந்து இப்போ எல்லாம் உள்ள அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க.
மதியம் வந்து சுத்தமா தூங்கவே இல்லை, கொஞ்சம் கூட தூங்காம நாங்க பாத்தீங்கன்னா அடுத்து சாயந்தரம் ஃபங்க்ஷனுக்கு ரெடி ஆயாச்சு. இங்க ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு அடுத்து ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க நிறைய பேர் கேட்ட சொல்லிட்டா. ஸோ நம்மளோட
பொண்ணுக்கு வெக்கம் வருது.
அக்கா வீட்டுக்கார் அவங்களோட பேச வந்து நம்ம வந்து ரிவீல் பண்ண போறோம். அந்த வீடியோ ஆனா நம்ம கிச்சு சபில கிடையாது, அபி விளாக்ஸ்ல இருக்கு, போய் பாருங்க. இந்த வீடியோ வரும்போது கண்டிப்பா அதுவும் வந்துரும்.
ஆதியை போட்டு நீ வீடியோவை.
அபி விளாக்ஸ்ல இருக்கு. ஏன்னா கொஞ்ச நாள் அதுல லாங் வீடியோ போடல, அதனால நான் வீடியோ போட்டே ஆகணும். அதனால அங்க வந்து பாருங்க எல்லாருமே. ஸோ வந்து என்னோட காஸ்டியூம், என்னோட கல்யாண நாளுக்கு ஒரு சாரி கட்டி இந்த ஞாபகம் இருக்கா? இந்த சாரி கூட நம்ம பேஜ்ல ஒரு ஹிட்டான சாரி தான்.
ஓகே.
இதோட லிங்க் வந்து நான் கீழே வேணா கொடுக்குறேன், டேக் பண்றேன். வேணும்னா வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. 400 கிட்ட வந்துச்சு, 380 அப்படி வந்துச்சு. செம சாரி.
சரி ஓகே, இப்போ போயிட்டு நம்ம உள்ள நலங்கு வைக்கிறதுக்கான எல்லா ப்ராசஸும் பார்க்கலாம்.
ஸோ வந்து எல்லா ப்ரமோஷனும். ஸோ இப்போ வந்து நலங்கு வைக்கிறத வந்து ரெடி பண்ண போறோம். அக்கா வா.
பொண்ணு பொண்ணு
டேய், நீ பின்னாடி நின்னு எட்டி பார்த்துட்டு இருக்கியா?
பொண்ணு பொண்ணு வராங்க. இருங்க, வாங்க நீ வாங்க.
வா.
பண்ணி ட்ரீட்டை பண்ணி
உண்மையா அதில் ஃபியூல் இல்லை. இதுதான் பொண்ணு.
இதுதான் பாத்தீங்கன்னா பொண்ணு,
புது பொண்ணு.
புது பொண்ணு.
எங்கள் அண்ணி மேகலை, அவங்களுக்கு ஒன்றும் வெக்கம் விட்டு போகலை.
இப்படிதான் பாவம் வந்ததுல இருந்து எங்க கிட்ட சிக்கி சின்ன பின்னமாயிட்டு இருக்கு.
கலாய்ச்சிட்டு இருக்கிறீங்க ஆளாளுக்கு என்ன.
ஸோ வந்து இப்போ அங்க எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு நம்ம வந்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணிடலாம், வளையல் போட ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
அண்ணி ஃபோக்கஸ் ஆகலை, பொண்ணே ஃபோக்கஸ் ஆகலை.
நான் கிட்ட நிக்கிறதுனால நான் பொண்ணுன்னு நினைச்சிட்டு இருப்பாங்க.
ஃபைனலாக நலங்கு வைக்கிறதுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா விளக்குக்கெல்லாம் வந்து மஞ்சள் வைக்க ஆரம்பித்தாது. மைக் இல்லாத காரணத்தினால ரொம்ப வந்து கம்மியாக தான் கேட்குது சவுண்டு. ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க.
மைக் எடுத்துட்டு வரலையா?
மைக் இல்லை, ஃபேனும் ஓடுது இல்லை, அது இல்லாமல் ஸோ வந்து சவுண்டு கொஞ்சம் இறைச்சலாக தான் இருக்கும்.
மைக் அங்க இருக்கு.
அங்கே ரூமில் இருக்காது. வேணாம்,
வந்து வளையல் ஏன் அப்படி உட்காந்துருக்க?
நீ பேசு.
வளையல் வந்து முகூர்த்த வளையல் ரெடி பண்ணியாச்சு. முகூர்த்த வளையல் பிளைட்டு வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ அடுத்து அக்கா உட்கார்றதுக்கு வந்து போர்வை விரிச்சிட்டு அதுக்கப்புறம் அவங்கள உட்கார
இப்போ இந்த பக்கம் தானடா உட்கார போற?
ஆஹா, இங்க.
இந்த சைடா?
இது
இதெல்லாம் எங்க வைக்கிறது?
வைடா ஒரு இடத்துல. இதே இதை தூக்கி சுத்துவாங்களா?
அக்கா உட்காரணும்ல. ஆஹா,
இந்த பக்கம் வாங்க.
நீங்க மட்டும்தான் போடணும், போய் போட்டு விடுங்க. போட்டு அவ்வளோதான், தாய் மாமா மாதிரி. அவ்வளோதான்.
இல்ல இல்ல, அந்த வளையல போட்டுடலாம். வளையல போடுறதுக்காக வளையல போட்டு அப்புறம் அங்க கொண்டு உட்கார வச்சுக்கலாம்.
லூஸாக தானே இருக்குது வளையல.
கீழே தட்டு இதெல்லாம்.
அந்த இந்த வளையல ஃபர்ஸ்ட் நாலு வளையல் வச்சுருக்கிறியா அந்த மாதிரி? அப்புறம் இந்த பக்கம் ஒன்று ஒன்று போட்டுரு. சரி.
நான் ஓட்ட போன தடவை வந்து சின்ன பசங்க போடக்கூடாது, போடக்கூடாது. இப்ப நான் பெரிய
கும்பிட்டுக்கோ. அந்த பக்கம் அவ்வா இருக்காங்க, கும்பிட்டுக்கோ.
சேரை கிட்ட எடுத்துருமா கவிதா.
போய் உட்காரு, போ.
உள்ள போட்டுருவா.
எங்க அக்காவுக்கு நான் தான் முதல் நலுங்கு வைப்பேன்.
வைடாமா கொடு, நான் எடுத்து தரேன்.
இது என்னோட பல நாள் ஆசை.
அந்த இதே
சப்பரவழி போடு நல்லா.
மெல்ல சின்ன சின்னதா உட்காரு, கவலைப்படாத.
நாதஸ்வரம் கெட்டு மேலாம் இல்லையா?
பாட்டு போட்டுடலாம் விடுங்க.
எடு.
అడ అమ్మకు సూర్యా అసలు అమ్మ అమ్మకు సూరి ఏం చేస్తా సూరి అమ్మ.
அரிசி தலையில் போடுங்க. ஸ்வீட் எடுத்து வாயில போட்டு விட்டுருங்க.
கொஞ்சமா
சாப்பிடு, சாப்பிடு ஆசைக்கு.
ஸ்ரீமா, அவ கன்னத்துல சந்தனம் வச்சா வேற கடுப்பாயிருவாளே. போ.
Thank you.
Srima.
ம், இதோ பாரு, இதோ பாரு.
Thank you.
ஆ ஆ. அந்த கீழே பையில இருக்கு பாருமா, பாக்கெட்ல தட்டுல வச்சிருக்கேன் பாரு நிறையா.
இதான் சாக்கு. ஆ. அவங்களுக்கு நலுங்கு வைக்க தெரியாதுன்னு சொல்லிட்டு நெத்தியில போட்டு போச்சு, மாட்டுனுச்சு. ஐயோ, ஏய் கொஞ்சமா கொடுப்பா.
இது கரெக்ட்.
<laughs>
பண்ணா உங்களுக்கு பிடிச்ச பாட்டுலாம் பாடக்கூடாது.
சீதா கல்யாண வைபோகமே.
சரி பாடுங்க பாடுங்க, நீங்க பாடுங்க, எனக்கு அந்த பாட்டுலாம் தெரியாது.
லட்சுமி கல்யாண வைபோகமே. மூணு சுத்தி சுத்தியாச்சு. எந்த கையில? இந்த கையில வைப்பாங்கல்ல இதுக்கு?
லெஃப்ட்.
லெஃப்ட்லயா? மூணு பேருமே வைங்க.
குங்குமத்துக்கு.
விஜி கல்யாணம்.
ஆமா, கல்யாண
அம்மோ கல்யாண.
விஜய சாமுண்டீஸ்வரி தேவர்கொண்டா கல்யாண்.
வைபோகமே. இந்தாடா கொண்டு போய் வெளியில
ஏய் சொம்ப தூக்கி எறிகிறது இந்த மாதிரி வேலையெல்லாம் வச்சக்கூடாது.
வச்சுக்கூடாது.
ஆமா, புருஷனை கண் கலங்காம வச்சு பாத்துக்கணும். அப்புறம் உன் வீட்டுக்காரர் வந்து என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாருன்னு வச்சுக்கோங்க, நான்
பாத்துக்கணும். ஆமா
பொண்டாட்டிய கண் எல்லாம் பொண்டாட்டிய கண்காலக்காத
பொறுப்பு இல்ல.
ஆமா
பாத்துக்கோன்னுவாங்க. இப்ப இந்த காலத்துல வந்து புருஷனை கண்காலக்காத
ஆமா,
ஆமா.
பார்த்தா ஆமா.
புருஷனை கண் கலங்காம வச்சு பாத்துக்கணும். ஓகே, சமத்தா வச்சுக்கணும் வீட்டுக்கார.
இந்த இத்தனை வார்த்தை யார் சொல்லு சொல்லு? மூத்த நீ தான் சொல்லி அனுப்பணும்.
அசிங்கப்பட்டாலும் இவ்வளவு நேரம் மூச்சு பிடிக்க பேசி கடைசியில ஒரே வார்த்தை ரிப்பீட்னு சொல்லி முடிச்சிட்டாங்க.
கொஞ்ச நேரத்தை கவுத்துட்டாங்க.
சரி சாமி கும்பிடு.
அவ்வளவுதான்.
அவ்வளவுதான்.
அப்படியே சுத்தி வாடா.
அங்கிள் புடிச்சு எழுப்பி
போ, சாமி கும்பிட உள்ள
அப்படியே சாமி ரூமுக்குள்ள போங்க.
வா.
போய் நகர் பாப்பா.
வாழ்க வாழ்க, நீ வாழ்க.
அப்பா தலையில தான் விழுந்துச்சு, தலையில.
ஆமா.